இந்த கார்த்திகை மாதம் வந்து வீட்டு வாசலில் டெய்லியே 2 தீபம் சாயங்கால வேளையில் ஏற்றணும். பரணி அன்னைக்கு, அந்த கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. ஸோ பரணி தீபம் வந்து நம்ம வீடு முழுவதுமே ஏற்றலாம், அது தப்பே இல்லை. மறுநாள் நமக்கு அண்ணாமலையார் தீபம் வரும். ஸோ அண்ணாமலை ஏற்றணும். எப்போ வந்து மலையில் விளக்கு ஏற்றுறாங்களோ அது ஏற்றிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம வீட்டில் ஏற்றலாம். ஸோ திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் நம்ம ஏற்றுறோம். அப்புறம் இந்த சொக்கப்பனைன்னு ஒன்று பண்ணுவாங்க, அது விஷ்ணு ஆலயங்கள்ல எல்லாம் உண்டு. பனை ஓலையெல்லாம் கட்டி அதில் வந்து போட்டு விளக்கேற்றுவாங்க. ஸோ அது வந்து பாஞ்சராத்திர தீபம், விஷ்ணு கார்த்திகை. ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திரன் வரைச்சி விஷ்ணு கார்த்திகை நம்ம கொண்டாடுறோம். மறுநாள் அந்த விஷ்ணு கார்த்திகைக்கு மறுநாள் என்ன பண்ணுவாங்கன்னா குப்பை கார்த்திகைன்னு ஒன்று சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய பாத்ரூமாக இருக்கட்டும், இல்லை டாய்லெட்டாக இருக்கட்டும், இல்லை வந்து நம்ம வெளியில் குப்பைகள் போடக்கூடிய அதுவும் நமக்கு ஒரு தெய்வம் மாதிரி தான். ஸோ அந்த இடத்துலையும் ஒரு தீப ஒளியை ஏற்றி அங்கேயும் நம்ம வந்து வழிபாடு பண்ணணுங்கிறது.